வணக்கம், முத்துநகர் மீனவன். நீ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தங்க கடலில் இன்னைக்கு மூணாவது நாள். நம்ம ரெண்டாவது நாள் வந்த கனவாலையில் வந்த கூழங்களை ஃபுல்லாக கழிச்சிட்டு இப்போ தான் வந்து சாப்பிட்றோம். என்ன சாப்பிட்றோம் பார்த்தீங்கன்னா, கஞ்சிக்கு வந்து மீன் அவிச்சோம். அது மட்டும் இல்லாமல் வந்து நண்டையுமே வந்து அவிச்சிருக்கிறோம். அதுதான் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து வலை இழக்க போகிறோம். கனவா வலை, அதுக்கப்புறம் மண்டல் வலை. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து மண்டல் வலையில் அந்த மீன்களை தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
கழுத்து பரம்படியா
நம்ம எப்போவுமே கஞ்சி சாப்பிடும்போது ஒரு பச்சை மிளகாய் போட்டு கிள்ளிக்கிடுவோம்.
பரவாயில்ல பரவாயில்லையா?
நம்மளுக்கு குழம்பு வைக்கிறதுக்கெலாம் நேரம் இல்லை, ஏன்னா வேலை அந்தளவு இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் நம்ம வந்து கடல் தண்ணியிலே இப்போ வந்து மீனையும் நண்டையும் அவிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதில் வந்து லைட்டாக மஞ்சள் பொடி மட்டும் போட்டுக்கிடுவோம்.
அது பக்கத்துல இருந்துச்சு.
சரி பார்ப்போம்.
மண்டாடியான பக்கத்தில் இருக்கக்கூடிய போட்டில் வந்து வயர்லெஸில் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்குமே வந்து பாடுகள் வந்து மண்டல் வலையில் சுமாராக தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் கனவலையில் பரவாயில்லாமல் வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி பக்கத்து பார்களில் வந்து கனவா அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்களுமே வந்து சொல்லுவாங்க. நம்ம அவங்களுக்கு பக்கத்தில் வந்து வலை இழக்குவோம். இந்த மாதிரி நம்மளுக்குமே வந்து அதிகமாக கனவா வந்துச்சுன்னா நாங்களுமே சொல்லுவோம். பக்கத்தில் வந்து அவங்களுமே வந்து வலை இழக்குவாங்க.
ஆமா, ஆறு கனவா, ஒரு வட்டா நல்ல மீன், ஒரு காவட்டா இருக்கும் நாத்தம், ஒரு வட்டா திருக்க.
ஜாமான் தட்டுது.
ஆமா, பதிமூணு வலை பதினாலு வலையில கல். அடுத்த ஓடி வர இந்த வலையை கழிக்கிறதா நங்கரத்தை வச்சுட்டு அப்பதான் சாப்பிட போறோம். வலையை கிளம்பி வரல, அதுல ரெண்டு சைடும் போட்டு இழுத்துட்டான், ரெண்டு சைடும் கல் ஏறி பண்ணு.
மண்டல் வலை இலக்கிட்டு இருக்கும்போது கான் பம்பு வந்து வேலை செய்யலை. அந்த பம்பை நான் வந்து சரி பண்ணிக்கிட்டு இருந்தேன். வலை இலக்கிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் வலை தான் இருக்குது வலை இலக்கி முடிக்கிறதுக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வந்து கனவா வலையை இலக்கி முடிச்சிட்டோம். இதான் மண்டல் வலை. இதில் தான் வந்து மீன்கள் வந்து அதிகமாக வந்து மாட்டும். மீன்கள் பார்களில் இருந்தால் கனவா வந்து குறைவாக தான் வந்து மாட்டும். இப்போ இறக்குற மண்டல் வலையை நம்ம காலையில் வந்து பிடிச்சிருவோம். அதுக்கப்புறம் தான் வந்து கனவலையை பிடிப்போம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே வந்து கனவா வலையை தான் கானுக்கு மேலே வச்சுருப்போம். வலை இலக்கி முடிச்சாச்சு. இப்போ தொட்டப்பை போட போகிறாங்க. நம்ம இந்த தொட்டப்பை பிடிச்சி தான் வந்து வலையை வாங்குவோம்.
இப்போ மணி அஞ்சு மணி ஆகுது. இப்போ நம்ம தொட்டாப்பை பிடிக்க போகிறோம். மீன்கள் வந்துக்கிட்டு இருக்குது. என்னென்ன மீன்கள்னு பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளை மீன் திருக்க வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ தம்பி கழிச்சிட்டு இருக்கிற மீன் பேர் பார்த்தீங்கன்னா வந்து கோழி மீன். கீழே இருக்கிற மீன் பார்த்தீங்கன்னா வந்து கடவுரால். அதான் வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரேட்டுமே வந்து நல்லா போகும். எப்படியும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டு கிலோ வந்து நெருக்கி நிற்கும்.
இப்போ அம்மா தானே இருக்கு தராபுரம் இல்லை. நீ வாயில வைக்கணும்ல, என்னோட சரி.
குறைஞ்சது பார்த்தீங்க அப்படின்னா வந்து முந்நூற்றம்பது ரூபா ரேட்டில் வந்து போயிடும். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் வந்து ஐநூறுரூவா வரை போகும் கிலோ. இல்லை சைஸ் பெருசாக பெருசாக நல்ல ரேட்டுக்கு போகும்.
ஏன் கடவுளா அவ்வளோ மழை இதுவே இதுவே என்னோடு.
நம்மளுக்கு இப்போ வந்து ஒரு பெரிய பாறை மாட்டிருக்கு. எப்படியும் பார்த்தீங்கன்னா வந்து பன்னெண்டு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். நல்ல சைஸு பாறை. இப்போ நம்ம என்ன செய்யறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து மண்டுக்கோ போட்டு தூக்குறோம். ஏன்னா சில நேரத்தில் வந்து தட்டி போக வாய்ப்பு இருக்குது. இது என்ன பாறைன்னு பார்த்தீங்கன்னா வந்து வத்தவ பாறை. டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன்.
ஆ
எப்படியும் பார்த்தீங்கன்னா இந்த மீன் ஏலத்தில் மூவாயிரூவாய்க்கு மேலே தான் வந்து போகும்.
வத்த பாரு, அவ்வளோ வலை வாங்கி முடிஞ்சு போது.
நல்ல சைஸான மீன், பன்னெண்டு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும்.
இப்போதான் ஒரே ஒரு மீன் வந்துருக்கு.
அஞ்சு நாள் தானே இருக்கு, நான் பாத்துக்கிறேன்.
லவ்வர் பார்க்கணும், லவ்வர் பார்க்க கூடாது. அதோட பிராணி கடி முடிஞ்சிடும்.
நாலு நாள் அவன் வந்துடும் நினைச்சிட்டு இருப்பான், கதறிட்டு இருப்பான். ஒரு நாள் ஒரு நாள்
இப்போ தாத்தா கழிச்சிட்டு இருக்கிற மீன் பேர் வந்து கோழி மீன்.
கோழி கோழி அரைய உள்ள
இப்போ வருது பார்த்தீங்கன்னா அந்த மீன் பேர் தான் வந்து தேடு. அது கெளுத்திலேயே பெரிய மீன் நாங்கள் தேடுன்னு சொல்லுவோம். இந்த மீனுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
தேடு. இதுல இருக்குல்ல, அதான்
இருக்கு பாருங்க தாத்தா, இதா இருக்கு பாருங்க, இதா இருக்கு இந்த சைடு.
வாரம் வாரம்
இந்த இந்த மேல உள்ளது மட்டும் பிடிங்க.
முடிஞ்சுச்சு.
ஊட்டி தேனு. போடுது
இந்த மீனோட பேர் வந்து தண்ணி பண்ணா.
ஒரு பேர் இந்த இது வந்தனப்பா அவுத்து.
வலை வாங்கி முடிச்சிட்டோம். இப்போ மீன்கள் எல்லாமே வந்து ஐஸில் வச்சுட்டு அடுத்து நம்ம வந்து கனவா வலையை பிடிக்க போகிறோம். கூலங்கள் வராமல் இருக்கணும் கனவா வலையில். இதே மாதிரி இன்னும் ரெண்டு பாறை வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஒரு வட்டாரத்தை கேளுங்கய்யா. வட்டா கேளுங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
வேற அவ்வளோதான்யா.